வணக்கம். நம்முடைய இந்த வாஸ்து பயிற்சி வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது திசை. நேற்றுக்கும் திசை பற்றி தான் பேசணும். இன்றைக்கி திசையை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து திசைகள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக நமக்கு என்னென்ன திசை தெரியும்? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, 4 திசைகள். இப்போ இந்த 4 திசைகளும் என்னென்ன அமைப்பு, 4 திசைகளின் மூலைகள், மொத்தம் 8 திசைகள் சொன்னால் 8 சொல்லணும். அப்போ 2 திசைகள் சந்திக்கும் மூலைகள் 4. அப்போ வந்து 8 திசைன்னு சொல்லலாம். இப்போ அந்த 8 திசைகள், அந்த 8 திசைகளுக்குரிய தெய்வங்கள், இதை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன அமைப்புங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இது நார்த்துன்னு வச்சுக்குவோம். இது வந்து வடக்கு, நேர் கீழே தெற்கு, கிழக்கு, மேற்கு. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. வந்து முதல்ல எடுத்துக்கிற திசை வந்து வடக்குன்னு எடுத்துக்குவோம். இந்த வடக்கு திசை, இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற மூலை வடகிழக்கு. வடகிழக்கு அதாவது ஈசானியம். ஈசானியம் சொல்கிறோம். வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற மூலை, இந்த மூலை இருக்கு இல்லையா, இது வந்து ஈசானியம். ஈசானியம்ங்கிற அமைப்பு. இந்த இடம் நீர், நீருக்கான அமைப்பு. அப்படின்னா என்ன? இந்த இடத்துல தான் போர் போடுவோம் இல்லையா? இந்த இடத்துல தான் இந்த மனைக்கான நீர் ஆதாரம் இந்த இடத்துல தான் இருக்கணும். அதாவது நம்ம போர் இறக்குனாலும் சரி, இந்த இடத்துக்கு வாட்டர் சப்ளை வெளியிலேருந்து அந்த பஞ்சாயத்து வாட்டர், கவர்மெண்ட் வாட்டர் உள்ளார எடுத்தாலும் சரி, முனிசிபல் வாட்டர் எடுத்தாலும் சரி, இந்த இடத்துல தான் உள்ளார எடுப்போம். இது நீருக்கு ஆதாரமான ஒரு இடம். ஓகே, அடுத்தது கிழக்கும் தெற்கும் சந்திக்கிற மூலை. இந்த மூலை அமைப்பை என்ன சொல்கிறோம்? தென்கிழக்கு அப்படிதான் சொல்லணும். தென்கிழக்கு மூலை. அதாவது தென்கிழக்கு மூலையை எப்படி சொல்கிறோம்? அக்னி மூலை.
அக்னி மூலைன்னு சொல்கிறோம். இந்த அக்னி மூலை அப்படிங்கிறது என்ன? நெருப்பு. நெருப்புக்கு ஆதாரமான ஒரு மூலை இடம். ஒரு மனையினுடைய அமைப்பை சொல்கிறேன். ஒரு மனை வந்து எப்படி இருக்கலாம்? சதுரமாக இருக்கலாம். சதுரம்னா நாலு அளவுகளும் கரெக்டாக சமமாக இது போல் சதுரமாக இருக்கலாம், அல்லது செவ்வக வடிவில் இருக்கலாம். இப்படியோ அல்லது இப்படியோ ஒரு மனையினுடைய அமைப்பு இருக்கலாம் இல்லையா? மனையினுடைய அமைப்பு இப்படி இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த நீள்வாட்டத்தில் செவ்வகமாக இருந்தாலும், இப்படி செவ்வகமாக இருந்தாலும், சதுரமாக இருந்தாலும் என்ன, 4 திசைகள் இருக்கும் இல்லைங்களா? அது கரெக்டாக பார்க்கணும். அந்த மாதிரி நாலு திசைகள் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? காம்பஸ் வச்சு அந்த மூலைகளை வரையறுத்து முதல்ல மனையை ஒரு திசைக்குள்ளர கட்டுப்படுத்தி கொண்டுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் மனை போடணும். முதல்ல இதுக்கு பேர் என்ன? மனையை சரிப்படுத்துறது. ஒரு மனையை வந்து திசைகளுக்குள்ளர திசையின் கட்டுக்குள் கொண்டுட்டு வர்றது தான் முதல்ல செய்ய வேண்டிய வேலை. காம்பஸை வச்சு திசைகள் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு தான் அந்த திசைகளுக்கு கரெக்டாக பார்த்துட்டு தான் அந்த வீட்டினுடைய வரைபடத்தை அமைக்கணும். முதல்ல அஸ்திவாரம் அப்படி போடணும், சரிங்களா? இப்போ அந்த மாதிரி இப்போது முதல்ல நம்ம திசைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது அதுக்காகத்தான். இந்த திசைகளை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அந்த மனையை சரியாக வரையறுக்க முடியும். சரி, இப்போ வந்து இது தென்கிழக்கு மூலைன்னு சொல்கிறோம். இந்த தென்கிழக்கு மூலை எதற்கு ஆதாரம்? அக்னி. அக்னி என்றால் நெருப்பு. அதனால் இந்த ஒரு மனை இருக்குது, அந்த மனையினுடைய அமைப்புக்குள்ளார ஒரு வீட்டுக்கு ஒரு மனை போடுவோம் இல்லையா, ஒரு அளவு, அதுக்குள்ளார இந்த தென்கிழக்கு மூலை பகுதியில்தான் கிச்சன் அமைப்பு வரணும். சமையலறை. சமையலறையில் தானே நம்ம வந்து நெருப்பு புழங்குறோம். அதனால் அந்த தென்கிழக்கு மூலையில் தான் நம்ம வந்து சமையலறை அமைக்கணும். சரி, இப்போ அடுத்ததா மனையினுடைய மேற்கு தெற்கு, இதை எப்படி சொல்லணும்? இதை வந்து வடகிழக்குன்னு சொன்னோம், இதை தென்கிழக்குன்னு சொன்னோம். இது வந்து தென்மேற்கு, தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலை என்ன சொல்லலாம்? நைருதி.
நைருதி மூலை, நைருதின்னு சொல்கிறோம் இந்த இடத்த. தெற்கும் மேற்கும் சந்திக்கிற இடம். இது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு இடம். இதை பற்றி பின்னாடி வர வகுப்புகளில் பார்ப்போம். இந்த இடம் சரியாக அமையலை, இந்த இடம் கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அந்த வீட்டை கட்டி நிம்மதியாக இருக்க முடியாது. அதனால் நம்ம முக்கியமாக எல்லா மூலைகளையுமே வந்து நம்ம முக்கியமாக கவனித்து தான் ஆகணும். அதாவது அடுத்ததாக வந்து தென்மேற்கு மூலை சொல்கிறோம் இல்லையா? இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து என்ன, இப்போ வந்து ஈசானியம் வந்து தண்ணிக்குன்னு பார்த்தோம், இது வந்து அக்னி மூலை நெருப்புன்னு பார்த்தோம். இந்த இடம் வந்து மிகுந்த பாரங்களை கொடுத்து அழுத்தி வைக்கப்பட வேண்டிய ஒரு இடம், அதாவது நிலம். சரியா? இந்த இடத்துல என்ன செய்யணும்? நீங்க இந்த இடத்துல வெயிட் கொடுக்கணும் நிறையா. இந்த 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 பகுதியில் வந்து நிறைய காலி இடம் விடக்கூடாது மனையில். அதோட இந்த இடத்துல பாரங்களை போட்டு அழுத்தி வைக்கப்பட வேண்டிய ஒரு இடம் மனையினுடைய அமைப்பில். இந்த இடத்துல பள்ளம், கிணறு, செப்டிக் டேங்க்கு, இந்த மாதிரி சம்பு, வாட்டர் சம்பு எதுவுமே இந்த இடத்துல வரக்கூடாது. ஒரு மனையினுடைய அமைப்பில் மிக உயரமாக இருக்க வேண்டிய ஒரு, அதாவது வெயிட் கொடுக்கணும் அந்த இடத்துல, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நைருதி மூலை. சரி, அடுத்தது மேற்கும் வடக்கும் சந்திக்கிற ஒரு மூலை என்ன சொல்கிறோம்? வடமேற்கு. வடமேற்கு மூலை. வடமேற்கு மூலை என்ன சொல்கிறோம்? வாயுவாகியம். வாயுவாகியம் சொல்கிறோம். இந்த இடம் வந்து எதற்கு ஆதாரம்? காற்று. காற்றுக்கு ஆதாரமான ஒரு இடம். இந்த இடம் வந்து காற்றுக்கு ஆதாரமான ஒரு இடம். இந்த இடத்துல என்ன செய்யலாம்? இந்த இடத்துல வந்து மூளையை மூடக்கூடாது. இந்த இடத்துல வந்து மூளையை மூடக்கூடாதுன்னா என்ன? காம்பவுண்ட் அமைக்கிறோம் இல்லைங்களா? அந்த காம்பவுண்டில் சேர்த்து ஷெட்டு போடுறது, அந்த இடத்துல ஏதாவது வந்து வாட்ச்மேனுக்கு ஒரு சின்ன இது அமைக்கிறது, அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே இந்த இடத்துல மூளையை மூடி எதுவுமே செய்யக்கூடாது. இது இந்த மூளையை மூடக்கூடாது அப்படின்னாக்கா இந்த இடம் வந்து காற்றுக்கு ஆதாரமான இடம்னா இந்த இடத்துலேருந்து காற்று ஃப்ரீ ஃப்ளோவாக வந்து போகிற மாதிரி இருக்கணும். இந்த இடத்துல உயரமான மரங்கள் அமைப்புமே எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த இடம் வந்து காற்றுக்கு ஆதாரமான ஒரு இடம். சரி, இந்த இடத்துல என்ன அமைக்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல வடக்கு சார்ந்து செப்டிக் டேங்க் வைக்கலாம். ஏன்னா வடமேற்கு மூலையில் உண்டாகும் ஒரு மின்காந்த அலை, அது என்ன பண்ணும், கிருமிகளை அழிக்கும் தன்மையுடைய மின்காந்த அலை அந்த இடத்துல உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த இடத்துல நம்ம செப்டிக் டேங்க் அமைப்பு வைக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து மூலைகளை மட்டும் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அமைப்பில் 4 மூலைகள், 2 திசைகள் சந்திக்கக்கூடிய 4 மூலைகளும் இப்போ என்னென்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அடுத்ததா இதற்குரிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முதலாவதா வடகிழக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த திசையின் அதிபதி ஈஸ்வரன். கிழக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த திசைக்கு அதிபதி இந்திரன். தென்கிழக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த திசையின் அதிபதி அக்கினி தேவதை. அடுத்ததா தெற்குன்னு பார்க்கும்போது தெற்கு திசையின் அதிபதி யமன். தென்மேற்கு அப்படின்னு பார்க்கும்போது அசுரர்களின் தலைவன் என்று அழைக்கப்படும் நைரு எனப்படும் தேவதை. மேற்கு என்னும்போது வருணன், மழைக்கு அதிபதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வருண தேவதை. வடமேற்கு மூலைன்னு சொல்லும்போது அதை வாயுவாகியம் நம்ம சொல்லிட்டோம். அது வந்து வடமேற்கின் அதிபதி வாயு. வடக்கின் அதிபதி குபேரன். இப்போ 8 திசைகளின் தேவதைகள் அதிபதிகள் என்னென்ன? வடகிழக்கு ஈஸ்வரன், கிழக்கு இந்திரன், தென்கிழக்கு அக்கினி, தெற்கு யமன், தென்மேற்கு அசுரர்களின் தலைவனாகிய நைரு, மேற்கு வருணன், வடமேற்கு வாயு, வடக்கு குபேரன். இப்போ நம்ம வந்து திசைகள் பற்றி பார்த்தோம். ஒரு மனை சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்க வேண்டும். அதுதான் நல்ல அமைப்பாக இருக்கும். முக்கோணமாக, அதாவது அமைப்பு இல்லாத அமைப்பாக, அறுகோணமாக அப்படியெல்லாம் மனைகள் இருந்தால் அந்த மனையில் வீடு கட்டினாலோ இல்லை கட்டின வீட்டில் இருந்தாலோ செழிப்பாக இருக்காது.
சதுரமாகவோ நீள் சதுரமாகவோ இருக்கணும், செவ்வகமாகவோ இருக்கணும். அதுதான் மனையின் நல்ல அமைப்பு. இப்போ அப்படி ஒரு செவ்வகமாகவோ சதுரமாகவோ ஒரு மனை இருந்தது அப்படின்னா அதற்கு 8 திசைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படிங்கிற 4 திசையும், அந்த 4 திசைகள் ஒன்றோடொன்று சந்திக்கின்ற மூலைகள் 4 திசைகளாகவும், வடக்கும் கிழக்கும் சந்திக்கும் மூலை வடகிழக்கு ஈசானியம் எனப்படும், கிழக்கும் தெற்கும் சந்திக்கின்ற மூலை தென்கிழக்கு அக்னி மூலை எனப்படும், தெற்கும் மேற்கும் சந்திக்கின்ற மூலை தென்மேற்கு நைருதி எனப்படும், மேற்கும் வடக்கும் சந்திக்கின்ற மூலை வடமேற்கு மூலை வாயுவாகியம் எனப்படும். இந்த முதல்ல இந்த 8 திசைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து போய் ஒரு மனை வாங்க போகிறீங்க அப்படின்னா அது எந்த சைடு ஃபேஸிங்னு தெரியணும். பின்னாடி இப்போ வந்து உங்களுக்கு எந்த ராசிக்கு எந்த திசை அமையும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பின்னாடி வகுப்புகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு மனை போய் வாங்க போகிறோம் அப்படின்னாலே அந்த மனையினுடைய திசை எந்த திசை நோக்கி இருக்குன்னு நீங்கள் ஒன்று பார்க்கணும். அடுத்ததாக அது கரெக்டாக சதுரமாக செவ்வகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும். முக்கால்வாசி இப்போல்லாம் வந்து கார்னர் பிளாட்ஸ் வந்து விரும்பி வாங்குவோம். எப்படி அப்படின்னா 2 சைடும் ரோடு அமைப்பு இருக்கும். ஒரு கார் போர்ட்டிகோ போட்டால் கார் எடுக்க வைக்க சௌகரியமாக இருக்கும், கேட் பெரிய கேட் போடலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் இந்த கார்னர் பிளாட்டை வந்து லைக் பண்ணி வாங்குவாங்க. ஆனால் அந்த கார்னர் பிளாட்டில் முன்னாடியெல்லாம் வந்து அப்படி இல்லை. பட் இப்போ உள்ள சட்ட அமைப்பு என்ன அப்படின்னாக்க அந்த பிளாட்டில் வந்து அவங்க மூளையை வெட்டி கொடுக்கணும். ஒரு வண்டி வந்து திரும்புறதுக்கு, கார் வந்து திரும்புறதுக்குலாம் ரோடு அமைப்பு அமைப்பதற்கு இப்படி கார்னராக இப்படி இருக்கக்கூடாதுன்னு இந்த மூளையை வந்து இப்படி வெட்டி விட்டுறாங்க. இந்த மூளை வந்து இப்படி வெட்டப்படுகிறது. இப்படி வெட்டி தான் இப்போ வந்து இது ரோடு அமைப்புன்னு வச்சுங்க. இது வந்து ரோடு அமைப்பு. இந்த ரோடு அமைப்பு வந்து இங்கே திரும்புது, இப்படி போகுது ரோடு. அப்படிங்கும்போது இந்த இடத்துல இப்படி திருப்புறதுக்கு வாகா இந்த இடத்தில் மனையுடைய மூளையை வெட்டிடுறாங்க. வெட்டி தான் அப்படி வந்து அவங்க பிளான் போட்டு கொடுத்தா தான் அவனுக்கு அப்ரூவல் கிடைக்கும் இல்லையா? அப்போ அதனால் இந்த மூளை அமைப்பு வெட்டுப்பட்டு இருந்தால் அந்த இடம் சோபிக்காது. அப்போ வந்து நீங்கள் கட்டும்போது அந்த உள்ளர வந்து உங்களுடைய மனையை நீங்கள் சரி பண்ணணும். இதுக்கு நேராக கொண்டாந்து இப்படி இந்த இடத்த விடணும். விட்டால் தான் இந்த மனை அமைப்பு சரியாக வரும். அதுக்கு வேறு நீங்கள் என்ன மாதிரியான அமைப்பு பண்ணி சரி இப்போ அந்த மாதிரி இருக்கோங்க, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னீங்கன்னா அதற்கான என்ன அமைப்பு மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறத பின்னொரு வகுப்புகளில் நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து இந்த மாதிரி மூளையை வெட்டக்கூடாது, வெட்டினால் அது சரியான அமைப்பாக இருக்காது. அதுபோல் இப்போ வந்து மனை அமைப்பு எப்படி இருக்கணும்னு சொல்கிறோம். ஒன்று இப்படி இருக்கணும். இது வந்து 40 அடி 60 அடி அப்படின்னு 60க்கு 40 அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கிரவுண்டு இப்படி சொல்லலாம். இப்படி இருக்கலாம், அல்லது இப்படி இருக்கலாம், இந்த வட்டத்தில் இருக்கலாம், இந்த வட்டத்தில் இருக்கலாம், அல்லது 4 பகுதியும் சமமான அளவாக இது 40, இது 40, இது 40, இது 40 அப்படி சதுரமாகவும் இப்படியான அமைப்புகள் இருக்கலாம். அது இல்லாமல் இடங்கள் வந்து ஒரு மூலையில் அப்படி அப்படி பிளாட்டு வந்து போட்டு ஒதுங்குற இடங்கள், அது பார்த்திங்கன்னா ஒரு அமைப்பே இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி போயிருக்கும், இப்படி போயிருக்கும், அல்லது இப்படி வந்திருக்கும். இந்த மாதிரியான மாறுபட்ட அமைப்புகள் உள்ள இடங்களை தேர்வு செய்யாதீர்கள். விலை கம்மியாக கிடைக்குதுன்னோ இல்லை வேறு வழியே இல்லை ஏதோ ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரியோ நீங்கள் இந்த மாதிரியான இடங்களை தேர்வு செய்தீர்கள் வாங்குனீங்க அப்படின்னாக்க அங்கே வந்து சகுச்சமாக வாழ முடியாது. பட்ட பாடெல்லாம் வீணாக போகிற மாதிரி போயிடும். அதுக்கு வாடகை வீட்டிலையே கிளம்புறா இருந்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி மனையில் கொண்டு போய் காசை போட்டுட்டு அந்த இடத்த வாங்கின உடனேயே பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான அமைப்புள்ள மனைகளை வாங்க வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, இந்த வாழ்க்கையினுடைய மொத்த உழைப்பு, சேமிப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு இருப்பிடத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது எப்படி அதை அந்த இடம் வாங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து லோன் வாங்கி எதை எதையோ பண்ணி கடன் வாங்கி ஒரு மனையை ஃபஸ்ட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு மனையை வாங்குவீங்க. வாங்கிட்டு என்ன செய்வோம்? நான் இப்போ சொல்கிறது எல்லாமே ஒரு low class peoples, middle class பீப்புள்ஸ்க்காக, low லெவல்ல இருந்து நம்ம கஷ்டப்பட்டு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன்னா பணக்காரங்க எல்லாமே வசதியாக உள்ளவங்க எல்லாமே நல்லா வாஸ்து பார்த்துறாங்க, பெரிய லாட் ஏரியா தான் வாங்குறாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு தான் நான் இப்போ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே. இப்போ வந்து அதனால தான் சொல்கிறேன், பல லட்சங்களை போட்டு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டும்போது, மனை வாங்கும்போது ஒரு சில ஆயிரங்கள் செலவு செய்து ஒரு வாஸ்து, அதுவும் நல்ல அதாவது ப்ராம்ப்டாக உள்ள ஒரு வாஸ்து நிபுணரை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த மனையுடைய அமைப்பு நல்லா இருக்கா, இது என்னோடய ராசிக்கு ஒத்து வருமா, இதை நான் வாங்கலாமாங்கிறத ஒரு கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுத்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் அந்த இடத்த வாங்குங்க.
வீடு வாங்கினாலும் இதே போல தான், சரியா? இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இந்த மனை வாங்கின கடனே அடைப்பாங்க. அடைச்சிட்டு அப்புறம் ஒரு லோன் ஏதாவது பண்ணி செஞ்சு அதில் மனை போடுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது வீடு கட்டுற சுச்சுவேஷன். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமான அந்த வீட்டை நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணணும். அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம எதை பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும். அந்த வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நுண்ணிய நுட்பமான அறிவை தெரியப்படுத்துறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வாஸ்து பதிவையே இப்போ நான் வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து நம்ம போய் வாஸ்து பேசிக்கான சில விஷயங்கள் எல்லாமே நமக்கு இப்போ தெரிய வரும். திசைகள் எப்படி, இந்த 4 மூலைகள் எப்படி, இந்த 4 மூலைகளுடைய கடவுளர்கள் யார் யார் அப்படிங்கிறத இன்னைக்கு வகுப்பில் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நிச்சயமாக அதாவது இன்னைக்கு நிறைய வாஸ்து பற்றி நிறைய அவேர்னஸ் இருக்குது. இருந்தாலும் தெரியாதவர்களுக்காக என்னுடைய பதிவுகளை நிறைய பேர் விரும்பி பார்க்குறீங்க, நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. அப்படிங்கும்போது நிறைய பேருடைய அப்ளிகேஷன் இது, அம்மா வாஸ்து கிளாஸ் எடுங்க, வாஸ்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதற்காகத்தான் இந்த வாஸ்து வகுப்பு. இதில் இன்னும் வந்து இப்போ வந்து மனை அமைப்பு எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்ததாக நாளைக்கு இன்னும் சில முக்கியமான விஷயங்களோடு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.